ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட 45 லட்சம் ரூபாயை தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் பறிமுதல் செய்தனர். அரக்கோணம் அடுத்த புளியமங்கலம் சோதனைச்சாவடி அருகே தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருவள்ளூரிலிருந்து அரக்கோணம் நோக்கி வந்த காரை சோதனையிட்ட அதிகாரிகள் உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட 45 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி 50,000 ரூபாய்க்கு மேல் கொண்டு செல்லும் போது ஆவணங்கள் கட்டாயம் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி உரிய ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட 3,81,200 ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே ராஜலிங்கம் என்பவர் உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் சென்ற 1,25,000 ரூபாயை பறிமுதல் செய்த தேர்தல் பறக்கும் படையினர் வட்டாட்சி அலுவலகத்தில் கைப்பற்றிய பணத்தை ஒப்படைத்தனர். நாடாளுமன்ற தேர்தல் விதிமுறைகளை அலட்சியப்படுத்தும் விதமாக கும்பகோணத்தில் விடியா திமுக சட்டமன்ற உறுப்பினரின் வீடு அமைந்துள்ள சாக்கோட்டை மற்றும் கடிச்சம்பாடி, அசூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திமுகவின் சுவர் விளம்பரங்கள் அகற்றப்படாமல் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தேர்தல் விதிமுறைகளை அதிகாரிகள் பின்பற்றாமல் அலட்சியமாக செயல்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ள நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமத்தில் திமுக கொடி சுவரொட்டிகள் தற்போது வரை அகற்றப்படாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆளும் கட்சியினருக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.